பழனி மலைக்கு போய் நான் பட்ட கதையை கேட்டிருக்கிறியா?
நான் கேட்டதில்லண்ணே.
பாருங்க, எல்லா கடவுளும் வெளி மாநிலத்தில எல்லாம் இருக்குது.
ஆ. ஆமாம்.
ஆனா இந்த முருகப்பெருமான் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டுல ஆறு படையா இருக்கிறார்.
ஆமாம்.
இந்த ஆறு படை கொண்ட முருகனுடைய எல்லா கோயிலுக்கும் போயிருப்பேன்.
ஆமாம், போயிருக்கேன்.
இந்த பழனி மலைக்கு போய் நான் பட்ட கதையை சொல்லட்டுமா?
சொல்லுண்ணே.
அண்ணே, இப்படிதான் நான் கூத்தாடிட்டு இருந்தேன்.
என்ன? சரி.
போன தடவை சீசன்ல கூத்தாடிட்டு இருக்கிறப்ப எனக்கு டெங்கு காய்ச்சல் வந்துருச்சு.
ஆ. ஆ. டெங்கு காய்ச்சல்.
டெங்கு காய்ச்சல்.
டெங்கு காய்ச்சல்.
டெங்கு காய்ச்சல் என்னன்னா டெங்கு காய்ச்சல்.
டெங்கு காய்ச்சல் தானே சொன்னேன்.
டெங்கு காய்ச்சல் வந்தோடனே என்னால் எந்திரிக்க முடியல.
ஆ.
கை காலெல்லாம் மூட்டு மூட்டை வலி எடுத்துக்கிச்சு.
சரி.
எந்திரிச்சு நடக்கவே முடியல.
ஆ.
எப்படிடா கூத்துக்கு போறது, எப்படிடா இந்த வருஷம் சம்பாதிக்கிறது, நம்ம ஆடுறதே 6 மாசம் 7 மாசம் தான் கூத்தாடுறோம்.
ஆ. ஆ.
அதுக்கு மேல வீட்டுல ஏற்கனவே சும்மா கிடக்குறோம்.
ஆமாம்.
இப்ப சீசன்லயே படுத்துக்கிட்ட பொழப்புக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில படுத்துட்டு புலம்புறேன்.
ஆ. சரி.
அண்ணா அரிசி வாங்க கூட காசு இல்லை, பருப்பு வாங்குறதுக்கு காசு இல்லை.
காசு இல்லை.
என் பொண்டாட்டி அழுதுட்டே என் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தா.
ஆ.
என்னடா பொழப்புன்னு மனசு வெறுத்து இனிமேல் இந்த உலகத்துல உயிரோடு இருக்கணுமா அப்படின்னு விட்டத்தை எட்டி பார்த்தேன்.
ஆ. ஆ. பார்த்தீங்க.
எனக்கு நேரா பார்த்தா பழனி மலை முருகன் இருந்தார்.
சரி.
நான் இது வரைக்கும் கோயிலுக்கும் போனதில்லை, எந்த ஒரு சாமியை கையெடுத்து கும்பிட்டது கிடையாது.
ஆ. சரிண்ணே.
அப்பதான் நினைச்சேன், கடவுள்னு ஒண்ணு இருந்தா இதோ நம்ம தமிழ் கடவுளா இருக்கக்கூடிய முருகனே, எத்தனையோ சாமி நான் கும்பிட்டது கிடையாது.
ஆ. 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 சரி.
என் நேரா நீ இருக்கிற முருகா, எனக்கு வந்த காய்ச்சல் நல்லாயி இந்த சீசன் ஃபுல்லா நான் போய் கூத்தாடிட்டா பழனி மலைக்கு பாத யாத்திரையா வரேன்னு சொல்லி அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு வேண்டுதல் வச்சேன்.
ஆ. முருகா, ஆ. ஆ. சரி. வச்சுங்க.
சாமின்னா சாமி தான், கடவுள்னா கடவுள் தான்.
ஆமாம்.
என்னுடைய குறை அவர் காதுல எப்படிதான் கேட்டுச்சே தெரியல.
சரி.
அடுத்த ஒரு வாரத்துல காய்ச்சல் நல்லாகி நல்லா எந்திரிச்சு நடக்கிறேன், படக்கிறேன், ஓடுறேன், ஒளிகிறேன், எல்லாமே என்னால பண்ண முடிஞ்சது.
ஆ. ஆ. சரிண்ணே.
அண்ணே, அவர் சொன்னது போலவே நான் கேட்டது போலவே அந்த சாமியை காய்ச்சல் எல்லாம் நல்லா பண்ணி என்னை நடக்க ஆரம்பிச்சுட்டாரு.
அண்ணா. ஆ. ஆ. சரி.
நல்லா கூத்துக்கெல்லாம் போனேன், சம்பாரிச்சேன்.
ஆ. ஆ.
அப்புறம் என்னாச்சு, தை மாசம் வந்து ஒண்ணு தை மாசத்துக்கு எல்லாம் மாலை போட்டு கோயிலுக்கு போறாங்களேன்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், யாரு கடனை வச்சாலும் சாமி கடனை வைக்க கூடாதான், நம்மளுக்கு நல்லா பண்ண சாமியை மறக்க கூடாதுன்னு சொல்லி நானும் மாலையை போட்டுக்கிட்டு பழனிக்கு போலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
என்னாச்சு? ஆ. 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 சரி. வைக்கக்கூடாதுங்க. ஆ. சரி. ஆ.
அப்ப என்ன ஆகி போச்சு, எங்க கூட்டத்துல நாங்க 10-15 பேர் பாத யாத்திரை போறோம் இல்ல, அதுல எனக்கு முன்னாடி ஒரு 10-15 வருஷம் போனாரு இல்ல குருசாமி, அவர் என் கூடயே வந்துட்டு இருந்தாரு.
என்ன ஆகி போச்சு? ஆமாண்ணே. ஆமாம். சரி.
அப்பதான் கேட்டேன், ஏ சாமி, இது வரைக்கும் எத்தனையோ கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வராங்க, ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு பிரசாதம் கொடுக்குறாங்க, ஆனா இந்த பழனி மலைக்கு வருஷம் தவறாம போறியே, சாமி வரம் கொடுக்கறது சரி, வரவங்களுக்கு பிரசாதமா என்ன வாங்கிட்டு வருவீங்கன்னு கேட்டேன்.
ஆ. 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 சரி.
ஏன்னா நம்மளும் வாங்கிட்டு வரணும் இல்ல அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, பழனி மலைக்கு வந்த சித்தநாத பஞ்சாமிர்தம்னு சொன்னா ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாங்க. ஆ. ஆ. சரி.
அப்பதான் நினைச்சேன், அப்படி என்னதான் இந்த பஞ்சாமிர்தத்துல இருக்குது, அது என்னதான் பண்றாங்கன்னு.
ஆ. ஆ.
ஆனா எத்தனையோ பஞ்சாமிர்தம் திங்கலாம், ஆனா இந்த பழனி மலை பஞ்சாமிர்தத்தை வாங்கி ஒரு தொட்டு நக்கி நாக்குல ருசிச்சு பார்த்துட்டா அந்த தேவர் குடிச்ச தேவாமிர்தம் மாதிரி அவளை இனிக்கும்.
ஆமாம். ஆ. சரி. ஆமாம்.
நீ ஒரு தடவை தொட்டு நக்குனா 7 டப்பா திங்கலாம், அந்த அளவுக்கு ருசியா இருக்குன்னாரு.
ஆ. அந்த அளவுக்கு.
அப்பதான் நினைச்சேன், நாமளும் எத்தனையோ சாப்பிட்டு இருக்கிறோம், இந்த பஞ்சாமிர்தத்தை தின்னது இல்லையே, எப்படியாவது பஞ்சாமிர்தத்தை திங்கணும் அப்படின்னு சொல்லி நடந்து போயிட்டே இருக்கிறேன்.
சரி. ஆ. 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 ஆ.
இது என்ன ஆகி போச்சு, என்ன ஆகி போச்சு, இந்த பஞ்சாமிர்த வாசம் வாசம் வாசம்னு சொல்லி பழனி மலை பக்கத்துல போனோம்னா பஞ்சாமிர்த வாசம் அப்படி கபீர்னு தூக்குது ஆள.
ஆ. ஆ.
வாசனை.
முருகா இவ்வளவு தூரம் உன்னை நம்பி வந்துட்டேன், உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படியாவது நான் பஞ்சாமிர்தம் தின்னே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி மேலே ஏறலான்னு போனேன்.
முருகா, சரி. சரி.
அந்த கூட்டத்துல பாருங்க, இந்த மாதிரி ஒரு 60 வயசு ஆயா, ஒரு 3-4 வயசு குழந்தை ஒன்று இருக்கும்.
இந்த மாதிரி.
தூக்கி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தது.
சரி.
கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து அந்த குழந்தைய வச்சுட்டு சாமி கும்பிட்டு மணி 10-11 இருக்கும்.
சரி.
வெளியே வந்து நின்னோன்னே அந்த சின்ன குழந்தை இல்லையா, அதுக்கு பசி எடுத்திருக்கமில்ல.
ஆமா ஆமா.
ஒன்னு அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, ஆயா கிட்ட கேக்குது, ஆயா ஆயா எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது இருந்தா தின்பண்டம் இருந்தா குடுன்னு கேட்டுச்சு. இந்த ஆயா தான் வர அவசரத்துல எது தீனி வாங்கிட்டு வரல. உடனே என்ன பண்ணுச்சு, இந்த சாமியெல்லாம் கும்பிட்டு இந்த பழம் இருக்குது இல்ல, அதுல ஒரு 2 பழத்தை குழந்தை கொடுத்துச்சு.
ஆமா. சரி.
வெறும் வயிற்றுல பழத்தை தின்ன சும்மா இருக்குமா? அந்த குழந்தை கொடுத்தோன்னே இந்த குழந்தை தின்னு வயிறு கடமுட கடமுன்னு இருக்குது.
கடமுடா.
உடனே அந்த புள்ள வந்து பாட்டிக்கிட்ட, ஆயா ஆயா எனக்கு பீ வருது ஆயான்னு சொல்லுச்சு.
ஆ
உடனே அந்த குழந்தைக்கு தெரியுமா எங்க உட்காரணும்னு தெரியும்.
தெரியாது.
உடனே அந்த ஆயா பார்த்துச்சு, என்னடி கூட்டமான கூட்டமா இருக்குது, உன்னை எந்த மூலையில போய் உட்கார வைக்கிறது, யாராவது மிதிச்சுட்டா கோயிலுக்குள்ளார பூந்து அசிங்கமாயிருமே, கொஞ்ச நேரம் பொறுனுச்சு. குழந்தைனால அடக்க முடியல.
சரி.
உடனே அந்த ஆயா புரிஞ்சுக்கிச்சு, இவளை இப்பயே விட்டோம்னா பேண்டு வச்சிருவான்னு சொல்லி நல்லா அப்பெல்லாம் பாருங்க, தண்ணி குடிக்க திருகான்னு சொம்பு ஒன்று இருக்கும்.
ஆமா.
அந்த மேல்முடியை கழட்டிட்டு பாப்பாவை தண்ணியெல்லாம் கீழே செஞ்சுட்டு பாப்பாவை ஜட்டி கழட்ட சொல்லி பாவாடை கடையில சொம்பு இப்படி வச்சுது. கிரிச்சுன்னு ஒரு சத்தம்.
கிருச்சுன்னு.
ஆமா, சொம்பு நிறைய பீ மேல்முடியை போட்டு பிட் பண்ணிக்கிச்சு.
பிகி. சரி.
உடனே ஒரு கையில கூஜாவையும் இந்த குழந்தைய கூப்பிட்டுட்டு வருது. முருகா பழனி மலைக்கு வந்துட்டேன், இது வரைக்கும் பஞ்சாமிர்த கண்ணுல பார்த்ததில்ல சாமி, பாதி படி ஏறிட்டுன்னு வாசம் மூக்க தொலைக்குது, எப்படியாவது ஒரு சொட்டாவது நக்கி பார்க்கணும் சாமி அப்படின்னு நான் மேல ஏறிட்டே இருக்கிறேன்.
சரி. சரி.
இங்க நாங்க மேல ஏற ஏற அந்த ஆயா குழந்தைய கூப்பிட்டுட்டு கீழே வருது. இந்த மாதிரி ஒரு 10-15 பேரு காவடி எல்லாம் தூக்கிட்டு திப்பு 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 திப்புன்னு மேல ஏறினாங்க. போன வேகத்துல அந்த குழந்தை மேல மோதிட்டாங்கன்னா ஒன்னா அந்த ஆயாக்கு படபடப்பு ஆகி போச்சு, பதட்டமாயி போச்சு, பயமாயி போச்சு.
சரி.
ஓ, இந்த கூட்டத்துல குழந்தைய விட்ட குழந்தை காணாம போயிருவாளே அப்படின்னு குழந்தைய நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் ஒரு ஆள் வந்து தட்டின உடனே அந்த கூஜா கீழே விழுந்துருச்சு.
இறுக்கி பிடிச்சிக்கிட்டு விழுந்துருச்சு.
அந்த கூஜா சும்மா இருக்குமா?
இருக்காது.
படியில் விழுந்த கூஜா சும்மா இருக்குமா? கடமுட கடமுடன்னு உருண்டுட்டே வந்தது.
உருண்டுட்டு.
உருண்டுட்டு வந்த அந்த கூஜா என் காலு கட்டியே விழுந்தது. எடுத்த ஆட்டின நல்லா கொட கொட கொடன்னு சவுண்டு. முருகா, வந்தவங்களுக்கு எல்லாம் டப்பால தான் பஞ்சாமிர்தம் கொடுப்பியாமா, எனக்காக சொம்புல கொடுத்துருக்கிறியா சாமி அப்படின்னு என்ன பண்ணுன, எப்படியாவது இது தொட்டு நக்காம மலை ஏறக்கூடாது.
முருகா ஏறக்கூடாது.
ஏன்னா நான் தான் பஞ்சாமிர்தம் பைத்தியமே ஆகி போச்சு, எப்படியாவது கொஞ்சமாவது தொட்டு நக்கணுமே அப்படின்னு சொல்லி இந்த பஞ்சாமிர்தம் என்ன பண்ண எடுத்துட்டு கீழே வந்தேன்.
ஆமா ஆமா. வந்தீங்க.
உடனே என் கூட வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, ஓ அண்ணன் கையில ஏதோ வெயிட்டா கிடைச்சிருக்குது, இவன் மட்டும் எடுத்துக்குவான்னு சொல்லி அவங்களும் என் கூட பின்னாடி வந்தானுங்க.
பின்னாடி வந்துட்டாங்க.
டேய் எடுத்தீங்கல்ல, கொண்டாட ஆளுக்கு பாதியை பங்கு போட்டுக்கலான்னு எடுத்தவன் முதல்ல நானு, அந்த பஞ்சாமிர்தத்தை நான் தானே திங்கணும், இவனுங்களுக்கு கொடுப்பனா?
ஆமா, நீங்க தான் கொடுக்க மாட்டீங்க.
உடனே என்ன பண்ண, டே வாடா சண்முக நதிக்கு போலாம், யாருமே குளிக்கல, எல்லாம் குளிச்சுட்டு அப்புறமேல ஆளுக்கு கொஞ்சமா பிரிச்சுக்கலான்னு.
சரி.
உடனே அவனுக்கு என்ன பண்ணானுங்க, வந்தானுங்க. எல்லாம் முன்னாடி வச்சு திருவுனா தெரியும்னு சொல்லி பின்னாடி வச்சிட்டேன்.
பின்னாடி
இவங்க எல்லாம் துணிமணி எல்லாம் கழட்டி போட்டுட்டு சண்முக நதிகளை ஒரு எட்டு எட்டு வச்சாங்க.
பார்த்தீங்க.
இந்த கூஜா இருந்ததுல்ல, அது பின்னாடி வச்சு மேல் முடிய நான் ஒரு திருவு திருவுனேன்.
சரி.
இவனுக்கு 2 எட்டு வச்சானுங்க. நான் 2 திருவு திருவுனேன். மூணாவது எட்டு வச்சாங்க, மேல் முடிய கழட்டிட்டேன்.
கழட்டிட்டீங்க.
இவனுங்க தண்ணியில முழுகுனானுங்க. இந்த 3 விரல் இருக்குதுல்ல, அதை எடுத்து இப்படி உள்ளார விட்டேன்.
ஆமாங்க.
சும்மா வெத வெத வெதன்னு இருந்தது. முருகா ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் இருக்குது, இப்பதான் பணிஞ்சிருப்பியா இருக்குன்னு சொல்லி நல்லா 3 கையில வலிச்சு இழுத்து அரகரான்னு புரிச்சு இழுத்த.
வலிச்சு எடுத்து
அண்ணன் வாய்க்குள்ள போனது என்னமோ பஞ்சாமிர்தம் தான். இந்த பெருவர நுனி மூக்குல பட்ட பிறகுதான் தெரிஞ்சது அது பஞ்சாமிர்தம் இல்ல, பச்சை புள்ள பிய்யுன்னு. முருகா ஆசைப்பட்டு என்ன இப்படி மோசம் பண்ணிட்டியே, பஞ்சாமிர்தம் திங்களானுங்கிறது என்ன பச்சை புள்ள பிய்ய திங்கி வச்சிட்டியே சாமி, இது நியாயமான எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
சரி.
அவனுக்கு திடு திடுன்னு என்ன மாதத்துல குளிச்சாங்களே தெரியல, திப்பு திப்புன்னு எந்திரிச்சு வந்தானுங்க. அண்ணா அண்ணா எங்க எடு எடுனா நாம உரத்தை பீத்துன்னு வச்சு இந்த 10 பேர்த்துக்கு சொன்னா இவனுங்க நாளையில போய் காலையில போய் நம்ம வீட்டுல எல்லாம் நம்ம மான மரியாதை எல்லாம் எடுத்து வச்சிருவானுங்க.
தெரிஞ்சு போயிடும். ஆமா.
நாம மட்டுமா பீ திங்கிறது, அந்த 10 பேர் பீ திங்கி வைக்கணும் இல்ல.
ஆமா, திங்க வைக்கணும்.
அவனுக்கு எல்லாம் வந்தானுங்க. எல்லாத்தையும் உட்கார சொன்ன வரிசையா எல்லாம் கண்ணை மூடிட்டு கையை நீட்டுக்கிறான்னு. எதுக்கு நான் கண்ணை மூடுன்னு சொல்றேன்னு பிய்யின்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், அவனுங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
டேய் சாமி பிரசாத கண்ணை திறந்துட்டு திங்க கூடாதுன்னு சொன்னேன். எல்லாரும் கண்ணை மூடிட்டு கையை இப்படி நீட்டினானுங்க. சொம்புல இருக்கிறதெல்லாம் வலிச்சு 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 ஆளு கொஞ்சம் கொஞ்சமா வச்ச இழுக்குடா புரிச்சுன்னு அரகரான்னு இழுத்தானுங்க பாரு. ஏன்டா சண்டாளா, நீ பிய்ய தின்னது இல்லாம எங்க 10 பேரு பிய்ய திங்கி வச்சிட்டியாடா. டேய் இது 10 பேர் தின்ன விஷயம் ஊருக்குள்ள எவனாவது சொல்லுவீங்களாடா? எவன் சொல்லுவன் நான் பிய்ய தின்னு. அப்படி எல்லாரும் வீட்டுக்கு போனேன். ஆனா என் பொண்டாட்டி தங்கமானவ என்ன பண்ணா, புருஷ பசியோட வருவாரு, ஏற்கனவே காய்ச்சல இருந்தவரு, நல்ல சாப்பாடு கிடையாது, அவரு கோயிலுக்கு போயிட்டு வராரு, நல்லா ருசியா சமைச்சு வைக்கலாம்னு சொல்லி நல்லா சாப்பாடெல்லாம் தடபுடலாம் செஞ்சு எங்க வீட்டுல பாருங்க வராண்டா தின்ன ஒண்ணு இருக்கும்.
சரி. ஆமா.
அந்த திண்ணையில தான் நான் எப்பவும் உட்காந்து சாப்பிடுவேன். போகணும்னு கை கால் கழுவிட்டு இருந்த பாரு, என் பொண்டாட்டி தலைவாழை எழுத்து இலைய எடுத்துட்டு வந்து வச்சா, பரவாயில்லையே சாப்பாடு ரெடியா இருக்க மாட்டேங்குன்னு சொல்லி உக்காந்து தலைவாழை இலை போட்டா, சாப்பாடு வச்சா, பொரியல வச்சா, அவியல வச்சா, சாம்பார் வச்சா, அப்பளம் வச்சா, வடை வச்சா, எல்லாத்தையும் நொறுக்கு நொறுக்கு நொறுக்குன நல்லா தின்ன.
பரவாயில்ல. சரி. வச்சா வச்சா நொறுக்கிட்டீங்க.
தின்ன உடனே வயிறு உப்பிக்கிச்சு.
உப்பிக்கிச்சு.
ஜீரணமாகணும் இல்ல, ரசத்துல திங்கணும் இல்ல அப்படின்னு ரசத்தை ஊத்துறேன்னு அவளும் ஊத்துனா எடுத்து தின்னம் பாரு, உப்பு கொஞ்சம் பத்தாம போச்சு.
ஆமா ஆமா. சரி. பத்தாம் போயிடுச்சுங்க.
என்னடி இப்படி சமைச்சிருக்கிற, எல்லாத்தையும் அருமையா செஞ்சு ரசத்துல உப்பு போட மறந்துட்டியான்னு சொன்னது ஒண்ணுதான். என் பொண்டாட்டிக்கு எங்கிருந்து கோபம் வந்ததோ, ஐயா கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி உனக்கு சமைச்சு வச்சா ரசத்துல உப்பு இல்லைன்னு சொல்லி என்ன சத்தம் போடுறியே, நீ சோத்த திங்கிறியா பிய்ய திங்கிறியான்னு கேட்டா.
கேட்டு தெரிஞ்சு போச்சு.
ஏன்டி நான் மட்டும் மாடி பிய்ய தின்ன, என் கூட வந்த 10 பேர் தாண்டி பிய்ய தின்னாங்கன்னு சொன்னேன்.
இல்ல.
அவ உழவு சொல்லி சொல்ல போக நான் 10 பேர் உண்மையா பீ தின்ன கதையை சொல்லிட்டு அதுல இருந்து எங்க 10 பேர்த்த ஊர்ல என்னன்னு கூப்பிடுவாங்க, ஏ பீ தின்ன வாயா பீ தின்ன வாயான்னு தான் கூப்பிடுவாங்க.
என்ன கூப்பிடுவாங்க?
அண்ணா நீ வரியா பழனி மலைக்கு போலாம் அண்ணன்?
ஐயோ நான் வரலண்ணே.
இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
சரிண்ணே.
இருந்தாலும் இந்த 10 பேர்த்துக்கு எல்லாரும் ஒரு விடுகதை.
சரி.
இவ்வளவு நேரம் சிரிச்சிங்கல்ல, உங்களுக்கு ஒரு விடுகதை.
ஆமா.
இந்த விடுகதைக்கு யாரு விட சொன்னாலும் டீயும் பண்ணு இலவசம்.
சரி.
ஒரு டீயும் ஒரு பண்ணு இலவசம்.
ஆமா.
அருமை சகோதரர்களே, இக்கதை எப்படி இருக்கு?